தங்கங்களா, இன்னைக்கு உங்களுக்கு தங்கம் மாரி இடத்த கொண்டு வந்திருக்கேன். என்னடா அப்படி எப்போ பார்த்தாலும் இப்படி சொல்லான்னு பாருங்க. இங்கூடி பாருங்க நெல்லு, இங்கூடி பாருங்க தண்ணி. குடிக்கிறதுக்கு ஆத்து தண்ணி தோத்து போகும். பொய்லாம் சொல்லலை, ஆத்து தண்ணி தோத்து போகும். தாத்தாவோட வயல் தான், பார்த்துடுங்க. ஆத்து தண்ணி தோத்து போகும். இது பக்கத்தில் உள்ள வயல். சென்ட்டுக்கு 20,000 30,000லாம் இல்லை, வெறும் 15,000 ரூபா. 10 ஏக்கர், தார் ரோடு ஃப்ரண்டேஜ், 800 அடி, மொத்தம் 800 அடி இருக்குங்க ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ். இடம் எப்படி இருக்கு பாருங்க, கடல் மாரி இருக்கு. தார் ரோட்டு மேல இடம் பார்த்துட்டு இருக்கவங்க, நெல்லித்தோப்பு, மாந்தோப்பு, மானாவாரி பயிர் போடுறவங்க விட்டுறாங்க. தென்காசி மாவட்டத்தில் அருமையான லொக்கேஷனு. 15,000. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிய? ஒரு 800 அடி. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. எலுமிச்சை தோப்பு, தென்னந்தோப்பு போடுறவங்க விட்டுறாங்க. பியூர் செம்மண். எப்படி இருக்கு? மண்ணை பாருங்க, தண்ணியை பாருங்க, மேலே வர கிடக்கு. பியூர் செம்மண், கண்ணாடி மாரி மினுங்கும். நீங்கள் எடுத்து மெயின்டைன் பண்ணீங்கன்னா தங்கம் மாதிரி வாழலாம், செழிப்பாக வாழலாம் ஃப்யூச்சரில்.